அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கரூர் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொரு பேர் இறந்துருந்தாங்க. அதில் அதிலிருந்தே நம்ம இன்னும் இது வரைக்கும் மீள முடியல. இப்போ என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ரசிகர் ஒருத்தர், தமிழக வெற்றி கழகத்தோட ரசிகர் ஒருத்தர் சந்தித்தேன். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அப்போ சொன்னார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஜய் கட்சி ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்கிட்ட பேசியிருந்தார். அப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஆனால் அப்படி தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நீங்களாம் ஓட்டு போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். ஆனால் நான் என்ன கட்சி என்னன்னு அது அந்த தம்பிக்கு தெரியாது, இப்போ தெரிஞ்சிருக்கும் சமீப காலமாக. இப்போ என்னென்னா, அந்த தம்பி இப்போ நேற்று சந்தித்தேன். அந்த தம்பி சொல்கிறாரு, இப்படி ஆகிப்போச்சு, நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அதுலேருந்து என்ன எங்களால் வெளியே வர முடியல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழந்தைகளாம் இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் என்னென்னா, நானே வந்து இனி ஓட்டு போட மாட்டேன், நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நானே கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு. விஜயே வந்து இது வரைக்கும் இன்ன வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லை, வந்திருக்கணும் பார்த்துருக்கணும், இந்த மாதிரிலாம் நடக்குது. இது வந்து அதாவது அவர் அந்த ரசிகருக்கே வந்து மனநிலை மன மனநிலைமை மாறிடுச்சு. அவர் வந்து அந்த ஓட்டு போடுற இதில் இருந்தவர், நீ நான் ஓட்டு போட மாட்டேன், நீ வந்து விஜய் கட்சியே எனக்கு வேண்டாம், விஜய் கட்சியே இனிமேல் வராது அப்படிங்கிற அந்த மனநிலைமையில மாறிட்டார். இப்போ தான் சொல்கிறாரு, அதாவது அரசியல் வேறு சினிமா வேறு அப்படிங்கிறத இப்போ தான் சொல்லியிருக்காரு. இப்போ தான் அவர் தெரிஞ்சிருக்காரு. ஏன்னா அரசியல்னா அரசியல் வேறு, அரசியல் வந்து கொள்கை கோட்பாடு, மக்களுக்காக எதுக்கு நிற்கிறாங்க, மக்கள் பிரச்சனைக்கு உடனே யார் வர்றாங்க, எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு அரசியல் கட்சியில் நம்ம வந்து ஒரு தொண்டனாக போய் சேரணும். இப்போ இது வந்து தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினிமா சினிமா சார்ந்து ஒரு ஒரு ஆசையில் ஆர்வத்தில் விஜயை பார்க்கக்கூடிய ஆசை ஆர்வத்தில் போய் சேர்ந்துக்கிட்டு சேர்ந்துக்கிட்டு அங்கே ஓட்டு போடுறேன் அப்படின்ட்டு ஒரு கொள்கை இல்லை, கோட் கோட்டு கோட்பாடு இல்லை, என்ன போராட்டம் நடத்திருக்காங்க, என்ன போராட்டத்துக்கு முன்னாடி வந்து நின்றுருக்காங்க, எதுவுமே தெரியாமல் சும்மா ஒருத்தர் மேலே உள்ள ஒரு ஆசையில் போய் பார்க்க பிடிக்க இப்படி இந்த மாதிரி தான் ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ நேற்று பேசின தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அது மனசு மாறிட்டார். நீ அவர் நான் விஜய் நாம் த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இருக்கிற ரசிகர்கள் நிறைய பேர் கண்டிப்பாக மனசு மாறி இருப்பாங்க, மாறுவாங்க, கண்டிப்பாக மாற்றப்படணும். நல்ல அரசியலை உருவாக்குவோம், நல்ல தமிழகத்தை உருவாக்குவோம், மக்களை பாதுகாப்போம். மூலம் வந்து மக்களுக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்ணக்கூடிய கட்சி அது எதாக இருந்தாலும் சரி, மக்கள் அனைவரும் நிராகரிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.